வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் படர் மெலிந்திரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் படர் மெலிந்திரங்கல். குறள் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு. இன்பம் கடல்மற்று காமம் அஃதடங்கால் துன்பம் அதனிற் பெரிது. இன்பம் கடல்மற்று காமம் அஃதடங்கால் துன்பம் அதனிற் பெரிது. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காமம் மகிழ்விக்கும் போது அதன் இன்பம் கடல் போன்றது. அது வருத்தும் போது அதன் துன்பமோ கடலை விட பெரியது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஆசை என்பது கடல் போன்றது. அளவோடு அனுபவித்தால் அந்த ஆசை இனிமையாக இருக்கும். கடலளவு ஆசையை பெருக்கிக் கொண்டே போனால் அதுவே துன்பமாக மாறி வருத்தும். அந்த வருத்தம் கடலை விட பெரியதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஆசை என்பது கடல் போன்றது. அளவோடு அனுபவித்தால் அந்த ஆசை இனிமையாக இருக்கும். கடலளவு ஆசையை பெருக்கிக் கொண்டே போனால் அதுவே துன்பமாக மாறி வருத்தும். அந்த வருத்தம் கடலை விட பெரியதாக இருக்கும். ஒரு சிறிய விளக்கம். ஐந்து புலன்களால் நாம் செய்யும் செயல்கள் யாவும் அளவு முறை மிகாமல் செய்யும்போது அதில் இன்பம் கிட்டும். அளவு முறை மீறும்போது துன்பம் மிகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.